தமிழ் நடிகைகளுக்கு நடிக்கவே தெரியாது, அப்படிதான் நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க மாளவிகா மோகனன். சினிமாவுல நடிக்கிற கலைஞர்களுக்கு மொழி ஒரு பிரச்சனையா இப்பெல்லாம் அமையறதே கிடையாது. இதனால ஒரு மொழியில நடிக்கிறவங்க நல்ல படங்கள் கிடைச்சா தெரியாத மொழிய கூட தெரிஞ்சுக்கிட்டு நடிக்கிறாங்க. அப்படி மலையாள திரையுலகத்துல பிரபலமான கேமராமேன் மோகனோட பொண்ணு அப்படிங்கிற அடையாளத்தோட மலையாளம், கன்னடம், ஹிந்தி மாதிரியான மொழிகள்ல நடிச்சு பிரபலமானவங்க தான் மாளவிகா மோகனன். ரஜினியை வச்சு கார்த்திக் சுப்புராஜ் இயக்குன பேட்ட படத்தின் மூலமா தமிழ்ல என்ட்ரி கொடுத்தவங்க விஜயோட மாஸ்டர், தனுஷ் கூட மாறன், ப. ரஞ்சித் இயக்குன தங்கலான் அப்படின்னு தொடர்ந்து படங்கள்ல நடிச்சாங்க. சமீபத்துல மாளவிகா மோகனன் ஒரு பேட்டியில தமிழ் நடிகைகள் பத்தி பேசியிருக்கக்கூடிய விஷயம் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அதுல அவங்க தமிழ், தெலுங்கு நடிகைகள் சில பேரு சரியா நடிக்கிறதில்ல. சோக காட்சிகள்ல அவங்க மனசுக்குள்ள 1 2 3 4 அப்படின்னு எண்ணிக்கிட்டு சோகமான முக பாவனைகளை வெளிப்படுத்துறாங்க. கோப காட்சிகள் அப்படின்னா ABCD அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரே மாதிரி நடிக்கிறாங்க. அவங்க அவங்களோட உதட்டசைவை மட்டும் சரியா செஞ்சு டப்பிங்ல பாத்துக்கிறாங்க. ஒரு படத்துக்கு மட்டும் அவங்க இப்படி செய்யறது கிடையாது. அவங்களோட கெரியர் முழுக்க இதைத்தான் செய்யறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட இந்த பேச்சு தமிழ் ரசிகர்கள் கிட்ட கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு.